ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நான் அனுப்பியுள்ள மங்களகரமான குங்குமத்தை இன்றைய தினத்தில் உன் கரங்களை கொண்டு தொட்டு விட்டாய். உன்னுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் நன்மை நிகழப்போகின்றது. என்னவெல்லாம் செய்து உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று திட்டங்களை தீட்டியிருந்தாயோ அதை அப்படியே உறுதியாக செயல்படுத்த முன்வந்தால் நீ எண்ணியது அப்படியே ஈடேறும், வெற்றியும் கிடைக்கும். ஒரு சிறு வேர்தான் சுவையான கனியை ருசித்து மகிழ்வதற்கு காரணமாக அமைகின்றது. உன்னுடைய சிறு முயற்சி தான் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீ ருசிப்பதற்கு காரணமாக அமையவும் போகின்றது. உன்னுடைய மனம் மிகவும் வலிமை நிறைந்ததாக இருக்கின்றது. வலிமை என்பது ஆர்ப்பாட்டம் இல்லாதது, அது மௌனமாக உள்ளிருந்தே செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியது. உன்னுடைய வலிமை படைத்த மனதிற்கு நிரந்தர வெற்றியும் நிலையான மகிழ்ச்சியும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எந்த திசை சென்றாலும் உன்னோடு வெற்றி என்ற ஒன்று வந்து கொண்டே இருக்கும். காலம் என்ற ஒன்று வரும் பொழுது நமக்கும் வாழ்வு வரும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அப்படிப்பட்ட கால நேரம் கூடி வந்திருக்கின்றது உனக்கு. என் அன்பு குழந்தையே, என்னுடைய சொல்லில் எப்பொழுதும் பொய்கள் கிடையாது. வஞ்சமில்லாத உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தோல்விகளும் இல்லை. துணிந்து செயல்பட தொடங்கினால் அனைத்தும் சாத்தியம்தான். முடியாது என்ற பேச்சுக்கே உன் வாழ்வில் இடமில்லை. முயற்சியை தொடர்ந்து செய்தால் உனக்கான வெற்றி பாதை உனக்கு கிடைத்துவிடும். எப்பொழுதும் சிரித்து மகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி கவலை கொண்டு இருக்கின்ற நேரத்தை வீணாக்கி விடாதே. இன்னும் சிறிது அடிகள்தான் உனக்கான மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீ ஒட்டுமொத்த சந்தோஷமும் பெற்று நலமாக வாழ்வாய். உன்னுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறியே தீரும். தன்னம்பிக்கை என்ற ஒன்று எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த தடைகள் வந்தாலும் அந்த தன்னம்பிக்கையை கொண்டு அத்தனை தடைகளையும் தகர்த்தெறியவும் வேண்டும். நிம்மதியின்றி தவிக்கும் உனக்கு மனதிற்கு நிம்மதியும் வாழ்விற்கு சந்தோஷத்தையும் கொடுக்கத்தான் இந்த முருகன் வந்திருக்கின்றேன். உன்னுடைய கனவில் தோன்றி தரிசனத்தை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன், உயர்த்தி காட்டுவேன். பிறர் மத்தியில் தலை நிமிர்ந்து நீ வாழும்படி நான் உனக்கு வழி செய்வேன். அவமானங்கள் பட்டது போதும், தோல்விகளை ஏமாற்றங்களை சந்தித்தது போதும், துரோகங்களை சந்தித்தது போதும். இனி கஷ்ட காலம் முடிந்தது, போராட்ட காலம் முடிந்தது, உனக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. மங்களகரமான குங்குமத்தை இன்றைய தினத்தில் தொட்டு உன் வாழ்விற்கான சந்தோஷத்தை என்னிடம் இருந்து நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய்.
பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷம் நிலையாக உன் வாழ்நாள் முழுவதும் நிலைத்து இருக்கும். என் அருளோடும் ஆசியோடும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ இன்பமாக வாழ்வாய். நல்லதே நடக்கும்.